ஔதி மாங்காரியே ஓங்காரியே சங்கரியே பங்காரியே ஓங்காரியே தலை தெழுமி தலை தெழுமி தலை தெழுமி தலை தெழுமி தலை தெழுமி. அழைக்கிறோம் உனையே அழைக்கிறோம் உனையே அழைக்கிறோம் உனையே அழைக்கிறோம் உனையே அழைக்கிறோம் உனையே. இழைத்திட அனைவர்க்கும் மண்ணுலக அமுதாம் நீர் வழங்கு தேவியே. வெப்ப கற்றிடு தப்ப கற்றிடு வெப்ப கற்றிடு தப்பகற்றிடு வெப்பகற்றிடு தப்பகற்றிடு வெப்பகற்றிடு தப்பகற்றிடு வெப்பகற்றிடு தப்பகற்றிடு. தாயே மாரியே தாயே மண்ணுலகம் செழிக்க அமுதே அமுத நீரளிக்கும் தாயே.
இந்தானவா தாத்தா திட்டுவாரு.
வாழிய நீ அண்டம் பேரண்டம் கடந்து மூலப்பதியும் சித்தர்களோடு வந்த சக்திகளுள் ஒருத்தியே நீ வாழி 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 வாழி
ஒரு
வாலி வாலி.
ஓம் கற்பூரம்
பாக்கு வெற்றிலை பழம் தேங்காய் பக்குவமாய் பண்ணிய பலகாரங்கள் பலவும் படைத்திட்டேன் என ஏற்றிடுக ஏற்றிடுக ஏற்றிடுக. எங்கள் அனைவரையும் காத்திடுக காத்திடுக காத்திடுக. எங்கும் அருள் செலுத்திடுக செலுத்திடுக செலுத்திடுக. எங்கும் நலம் விளைக நலம் விளைக நலம் விளைக. நான் மறையே நான் முறையே நான் நெறியே நான் வேதமே. வாழ்க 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 வாழ்க.
ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.
யார?
மகாதேவன்.
அவர் அங்க பூசை போட்டுட்டு
முடிச்சிருச்சுங்க. எட்டு திசைக்கும் காட்டுனியா? தீர்த்தம் சரி. உயரமா தூக்கி காட்டணும்.
வாயில இருந்து பென்சில் எடு. வாயில வைக்க கூடாது.
கொண்ட தீர்த்தம் போடு.
இந்தானவா தலைமையில
கழுப்புற வச்சு காட்டு.
போடு, போடு, போடு.
எல்லாம்
நீர் எடுத்துக்க. குடி. இந்தா.
நீ யார் யாருக்குடா பட்டை வேணும்?
நெத்தியில வச்சு விட்டோம்.
வாடா, டேய், வாடா, வாடா.
கையை சுட்டுக்க.
உனக்கு வேணும்?
ஏ தாத்தா, எங்க?
வெள்ளையா இருக்கு.
யாரா தலையை பொசிக்கி போயிட போகுதுடா மசுரா.
எல்லாம் நீர் வாங்கிட்டீங்களா? சாப்பாடு யாரும் கொடுக்கறது? போ டக்குன்னு. எங்க அண்ணா போறாங்க.
அன்னபூரணி அத்தை.
ஒரு அவங்கள ஒரு மூணு இருக்கிறவங்களை கூப்பிடு. அங்க வாக்கா, அவங்களுக்கு முன்ன போட்டு கொடு.
இந்தா இந்த அக்காவும்.
அந்த வீடியோ வச்சுட்டு நீ முதல்ல போட்டு கொடு போ.
அங்க சாமி பத்து பேர் கூட.
பாத்துக்கலாம், வச்சுக்கலாம், போ முதல்ல. செல்ஃபி எடுத்துட்டா?
அப்புறம் எடுத்து கொடுத்து இது இருக்கிறது பாரு.
அவங்க சாப்பாடு கொடுக்குறாங்க. பெரிய தட்டா. Thanks தேவையில்லை, நோ thanks.
அங்க பூசை முடிச்சிட்டாங்களா?
இப்பதான் முடிஞ்சது.
அந்த அக்காட்ட ஒண்ணு கொடுத்தீங்க.
ம். சின்ன பையன்.
மாரியம்மன்னா இல்ல என்ன கொடுத்து கொண்டா, பிடிச்சு தரேன்.
Sandhya Siva hi. Sandhya Siva hello.
யார் கூட?
Hello, எப்படி இருக்கீங்க?
சூடா இருக்குது.
ம்.
எடுத்து எடுத்து எடுத்து. அது கொஞ்சம்
ஒரு இன்னும் கொஞ்சம் வச்சு கொடுத்துருமா? அம்மா, என்ன ஒரு
வந்தது இன்னைக்கு லேட்டு கண்ணு. சாயங்காலம் மார்க்கெட்டுக்கு போயிட்டு
ஒண்ணு அது பிரிஞ்சு.
அங்கேயே போயிட்டு.
இந்த போன கொஞ்சம் கிளியராகவே தெரியுது.
இன்னும் இதுல வச்சு கொண்டு வரட்டாடா? இன்னும் சாப்பாடு வச்சு கொண்டு வரட்டா?
இல்ல, அது வேணாம். அதில் கொஞ்சம் சூடா வாங்கிட்டு போடு.
இல்ல, சாமி வேணா அதுலயே கூட கொஞ்சம் வாங்கிக்கோங்க.
இல்ல இல்ல, இல்ல, சாமிக்கு
நேர் பண்ணலாம், நேர் பண்ணலாம்.
நீங்கள் எந்த ஊர்? நாங்கள் வந்து சேலம் சித்தர் கோவில். என்ன எல்லாம் சாப்பிட்டு இருக்கிறத லைவ் போட்டு இருக்கீங்க நீங்கள்? நீங்கள் சாப்பிட்டதை பார்த்தா உங்களுக்கு வயிறு வலிக்காதா சிஸ்டர்? இல்லைங்க, எங்களது கோயில் பூசை விசேஷம் ஆனதுனால அதனால் அன்னதானம் கொடுத்துட்டு இருந்தோமா. அங்கே கொடுக்கறதுக்கு வந்து அதிக கூட்டம் இருக்கிறதுனால வந்து கொடுங்கன்னாங்க. மற்றபடிக்கு வந்து யாருக்கும் வயிறுலாம் வலிக்காதுங்க. சிவா எஸ்கே ஹாய், என்ன பண்ணுறீங்க? உடம்பு சரியில்லை நீங்கள், ஃபீவர் சரியாயிருச்சா? இன்னைக்கு அலங்காரம் வந்து நவராத்திரி 7ஆம் நாள். இன்னைக்கு வந்து மாரி கௌமாரி அலங்காரம்.
இந்தா இந்தா.
எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்க.
வாங்கிட்டு போனல அந்த தட்டத்தை எடுத்து வாடா தரேன்.
என்ன நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோம்.
இங்க இருக்கிற பெரிய தட்டை
சும்மாதான். Okay bro.
நான் பிரிக்கணும்.
இன்னைக்கு கௌமாரி அலங்காரம் பண்ணியிருக்கோம்.
உட்காந்தீங்கன்னா பரவாயில்லன்னு நினைக்கிறேன்.
இன்னும் கொஞ்சம் கொடுக்குறேன்.
வாங்கிட்டா அப்படிடா ஃபர்ஸ்ட் ஒரு தப்பு தான் வாங்கிட்டு போனாங்க. என்னடா என்ன அங்கிருந்து வந்தாங்கம்மா?
நல்லா இருக்கேன்.
அங்கிருந்து எங்க போன?
எப்பயும் லேட்டா தான் வர்றாரு. அவருக்கு முன்னாடியே வர
போயிடுறான்.
இந்த அதே வயிறு அதுலயே குடுக்குற ரெண்டு பேரும்
இல்ல இல்ல.
அதுலயே போட்டு
சுடுது.
நவராத்திரி பூசையும் நடந்துட்டு இருக்கு. சாமி அலங்காரம் சூப்பர். Thank you Siva. எங்க வீட்டுக்காரர் தான் பண்ணாரு.
ஆ சரி ஆ.
இன்னும் அன்னதானம் போயிட்டு இருக்கு.
பங்கு சுடுது.
அதுலயே வச்சு நீ எங்க வாங்கி
வாங்க போய் சாமி கும்பிட்டுடலாம் ராஜி. அப்படியா?
நாங்களாம் சாப்பிட இல்லடா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்தானே எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு வரோம். அங்கேயும் வந்து நவராத்திரி பூசை போயிட்டுருக்கு.